ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது அல் அமீன் கோட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் பண்ணை வளர்ப்புக்காக வேண்டி நிறைய கஸ்டமர்ஸ் குட்டி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம குட்டி கொண்டு வந்திருந்தோம். குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப தெளிவான குட்டிங்க. ஒரு உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 14, 15, 16 அந்த சம்திங் தான் இருக்கும். ரொம்ப பொடி குட்டிங்க நம்ம எப்பவுமே கொடுக்கறதும் இல்லை, சஜஸ்ட் பண்ணுறதும் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் ரொம்ப இளவார குட்டி வாங்கணும்னு சொல்லி சொன்னால் நம்ம வளர்த்துறது ரொம்ப கஷ்டம். அது அல்லாமல் இனி வரக்கூடிய மழை காலங்களில் இந்த குட்டிங்கெல்லாம் ரொம்ப சின்ன குட்டிங்கெல்லாம் வாங்கினோம்னா நமக்கு உண்மையிலே கண்டிப்பாக ரிஸ்க்காக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் வாங்குறப்ப நமக்கு ஒரு பெரிய வித்தியாசம் வராது. ஒரு 200 to 300 அந்த வித்தியாசத்துக்குள்ள தான் ரேட்டு வித்தியாசம் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டேன்னு சொல்லி சொன்னால் நம்ம வளர்க்குறது ரொம்ப ஈஸி. அது எப்பவுமே நம்ம ரெகுலராக கஸ்டமருக்கு சொல்கிறது தான். அதே போல் இந்த குட்டிங்க எல்லாமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கோபியிலிருந்து நேரடியாக வந்து விசிட் பண்ணி பண்ண குட்டிங்கெல்லாம் பார்த்துட்டு போயிருந்தாங்க. ரெண்டாவது தடவை அது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அவங்க நேரில் வந்திருந்தாங்க. குட்டிங்க எல்லாமே அவங்க நேரில் வந்ததுனால அவங்களுக்கு ஒரு சாய்ஸ்க்காக வேண்டி குட்டிங்களை நீங்களே பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு என்ன மாதிரி குட்டி எப்படி பிடிக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களே அவங்களோட சாய்ஸுக்கு நம்ம விட்டுருந்தோம். அதனால அவங்களே குட்டியை வந்து அழகாக அவங்க பிடிச்சி வெயிட் போட்டு என்ன மாதிரியான வெயிட்டில் அவங்களுக்கு தேவைன்னு சொல்லி அவங்க ஆப்ஷனுக்கே குட்டி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறப்ப நம்ம ஆல்ரெடி குட்டிங்களை வந்து நம்ம செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவோம். அதில் ஏதாவது முன்ன பின்ன குட்டிங்களாம் சரியில்லாமல் இருந்துச்சு, ஃபீமேல் அல்லது வந்து நல்லா பெருவிட்டா வராத குட்டிங்களா இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக அதை கழிச்சிருவோம். ஏன்னா அதை வந்து கஸ்டமர் வரைக்கும் நம்ம கொண்டு போக மாட்டோம். ஏன்னா நமக்கு மீட் ஷேப்பில் இருக்கிறனால அதை நம்ம மீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அதனால அவங்களே குட்டிங்கெல்லாம் அழகாக பிடிச்சி அவங்களே வண்டியில் ஏற்றிக்கிட்டாங்க. அதே போல் நல்லா கஸ்டமர் அவங்க பிடிச்சதுமே அவங்க நேரில் வண்டியில் வந்து அவங்களே பிடிச்சிட்டாங்க. குட்டிங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். 14, 15, 16 அந்த தரத்தில் ஃபுல்லாமே எல்லாம் உங்களுக்கு மேச்சேரி பிரீடு தான், வேற கலந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒன்று சொன்ன மாதிரி குட்டிங்கெல்லாம் இருக்கும். அதே போல் இந்த குட்டிங்க வளர்ந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நம்ம தேவைக்கு நம்மளே எடுத்துக்கலாம்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட சொல்லியிருந்தோம். அன்னைக்கு ரேட்டுடைய நிலவரம் என்னவோ அந்த நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளே ஒரு பெஸ்ட் ரேட் கொடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம கூட அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அதே போல் நீங்கள் எடுக்கிறப்ப ரிட்டன் குட்டிங்களை கொண்டு வந்து நீங்களே விடுங்க, குட்டிங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப திருப்தியாக அவங்க குட்டிங்களாம் எடுத்துகிட்டு போனாங்க. குட்டிங்களாம் ரொம்ப நெருக்கம் இல்லாமல் ஒரு ஃப்ரீ டைப்பில் வண்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி நாங்களே ஃபுல்லாக பில்லாம் போட்டு நாங்கள் செட் பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் அவங்க குட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நேரடியாக அங்கேயே போனதும் டிவார்மிங் ஆல்ரெடி நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அவங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை. கொண்டு போனதுமே குட்டிங்க எல்லாமே தீனி திங்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணையிலிருந்து ஒரு வீடியோ நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் குட்டிங்க ஆல்ரெடி நம்ம ஃபீடுக்கு, கான்ஸ்டன்ட் ஃபீடுக்கும் சைலேஜ் இது எல்லாத்துக்கும் நம்ம பழக்கியிருந்தோம். வைக்கப்பில் முதல் கொண்டு எல்லாமே திங்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிங்க நம்ம கிட்ட வாங்குறதுனால உங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை. தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோவுக்கு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.